அன்புள்ள பெற்றோர்களுக்கு வணக்கம். ஒன்று முதல் பத்து வயது வரை உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களுக்கான ஒரு பகிர்தலை இங்கு வைக்கிறேன். நம்முடைய பிள்ளைகளுக்கு மிகவும் முக்கியமாக இந்த கோடை விடுமுறையில நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? பொதுவான தகவல், பொதுவான அறிவு கண்டிப்பா குழந்தைங்களுக்கு அறிய வைக்க வேண்டியது ஒரு பெற்றோர்களுடைய கடமை. பெற்றோர்களாகிய நீங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தன்னை பற்றி சொல்லக்கூடிய ஒரு திறன். என்ன? உன் பெயர் என்ன அப்படின்னு கேட்டா பிள்ளைகளுக்கு சொல்ல தெரியணும். உன் பெயர் என்ன, உன் அம்மாவின் பெயர், உன் அப்பாவின் பெயர், நீ படிக்கும் பள்ளியின் பெயர், உன்னுடைய வகுப்பு, நீ எந்த வகுப்பில் படிக்கிறாய், உன்னுடைய பிறந்த தேதி என்ன, இப்படிப்பட்ட பொது கேள்விகள் உங்கள் குழந்தைகளுக்கு அவசியம் தெரிய வேண்டும். இரண்டாவதாக, பிள்ளைகள் மற்றவர்களிடத்தில் தயங்காமல் பேசுவதற்கு நம்முடைய குழந்தைகளை நாம் தயார்படுத்த வேண்டும். பெற்றோர்களிடம், நண்பர்களிடம், உறவினர்களிடம், அப்புறம் பள்ளியில் மற்றும் போட்டிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். குழந்தைங்க கிட்ட நிறைய பேசலாம். இன்னைக்கு நம்ம காலைல என்ன சாப்பிட்டோம், மத்தியானம் நீ என்ன சாப்பிட போற, ஈவினிங் உனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்து தரட்டுமா, உனக்கு என்ன சத்துள்ள உணவு எது எது அப்படின்லாம் நீங்க வந்து அந்த பிள்ளைங்களை கேட்க வைக்கலாம், நீங்க சொல்லி கொடுக்கலாம். ஒரு மணி நேரம் குழந்தைகள் கிட்ட பேசுறீங்க. அதே போல வாரத்திற்கு இரண்டு நாள் வெளி இடங்களுக்கு அழைத்து செல்லலாம். பல இடங்களுக்கு அழைத்து சென்று பல கேள்விகளை கேட்டு உங்கள் குழந்தைகளை சொல்ல வைப்பது, பல குழந்தைகளுடன் பழக வைப்பது, இந்த மாதிரி நண்பர்களுடன் உரையாடுவது, உங்களுடைய நண்பர்கள் வீட்டுக்கும் நீங்க போயிட்டு குழந்தைகளோடு குழந்தைகளாக அந்த நண்பர்களின் குழந்தைகளோட சேர்ந்து விளையாட வைப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைகளின் அறிவுத்திறனை மேம்படுத்துவதற்கான ஒரு முயற்சி. பிள்ளைகளுக்கு முக்கியமாக தயக்கம் வருவதற்கு காரணம் என்ன? பிறரிடம் பேசுவதற்கு தயக்கப்படுவதற்கு காரணம் பெற்றோர்கள் தான் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஆரம்பத்திலிருந்தே குழந்தைகளை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்லாம வீட்டிலேயே வைத்திருப்பது, உறவினர்களை எல்லாம் அதிகம் தெரியாமல் வைத்திருப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே குழந்தைகளுக்கு வந்து தயக்கத்தை உண்டு செய்யும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா குழந்தைகளை வெளியிடங்களுக்கு நிறைய அழைத்து செல்ல வேண்டும். அப்புறம் நண்பர்களுடைய வீட்டிற்கு அழைத்து சென்று நண்பர்களுடைய குழந்தைகளோடு குழந்தைகளை விளையாட வைக்கலாம். உறவினர்களை எல்லாம் நிறைய அறிமுகப்படுத்தலாம். நம்முடைய கிராமங்களுக்கெல்லாம் சென்று அங்கு சென்று குழந்தைகளை பல இடங்களுக்கு அழைத்து சென்று உறவுகளோடு அறிமுகப்படுத்தினா குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தயக்கம் இருக்காது. குழந்தைங்க ஃப்ரீயா விளையாட ஆரம்பிப்பாங்க. இந்த கோடைக்கால விடுமுறை என்பது நிச்சயமாக பெற்றோர்கள் குழந்தைகளின் அறிவுத்திறனை மேம்படுத்துவதற்கான நேரமாக அமையட்டும் அப்படின்ற ஒரு விருப்பத்தோடு அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம்.